நிச்சயமாக அந்த சோழகங்கம் என்னும் பொன்னேரி திராவிட மாடல் ஆட்சியிலே தூர்வாரப்பட்டு இந்த பகுதியினுடைய விவசாயிகளுக்கு அது மிகப்பெரிய பலனை தரும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது இங்க சொல்றாங்க, எனக்கு காதுல உழுது, இந்த சாலையை காட்டுமன்னார்குடி சாலையோடு இணைக்க வேண்டும் என்ற திட்டமும் எங்களுக்கு இருக்கு. இந்த சாலையை காட்டுமன்னார்குடி சாலையோடு முட்டம், ஜெயங்கொண்டத்திலிருந்து முட்டம், ஏற்கனவே அந்த பஸ்ஸை விட்டதே எங்கள் அப்பா தான் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எனவே அந்த திட்டமும் நிச்சயமாக அடுத்து இந்த சாலையை அகலப்படுத்தி இதுல முக்கிய சாலையாக இந்த சாலையை பேருந்துகள், கூடுதல் பேருந்துகளை இயக்கி அதையும் இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே நிச்சயமாக செய்து தருவோம். இங்க சாதனையை சொல்லணும்னா ஒரு பெரிய பட்டியல் என்கிட்ட கொடுத்துருக்காங்க. இங்க ஒன்றிய சொன்னார், அவர் பேசும்போது சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன். ஏறத்தாழ ஒன்றரை கோடி ரூபாய்க்கு இந்த பிள்ளைப்பாளையம் ஊராட்சியில மட்டும் வேலை நடந்திருக்கு. குறிப்பா நான் சட்டமன்ற உறுப்பினர் வந்து எழுபத்தி ஒன்பது ஊராட்சிகள் இருக்கு இந்த தொகுதியில, ஒரு நகராட்சி, ரெண்டு பேரூராட்சி. நான் ஐந்து ஆண்டுகளுக்கும் ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கு வேலை கொடுக்க தான் என்னால் முடியும். ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு வேலை தான் என்னால் கொடுக்க முடியும். அப்பதான் இந்த ஐந்து வருடமும் எல்லா ஊராட்சிக்கும் கொடுக்க முடியும். ஆனா நம்ம மக்கள் பார்த்தீங்கன்னா என் ஊருக்கு என்ன செஞ்ச, பஞ்சாயத்துலாம் கணக்கில் என் ஊருக்கு என்ன செஞ்சேன்னு கேட்குறாங்க. அது சட்டமன்ற உறுப்பினர் நிதியில வேலைகள் கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்க விவசாயிகள் பலனடையக்கூடிய வகையில் நெல் கொள்முதல் நிலையம் வேணும் அமைச்சு கொடுத்துருக்குறோம். இதுலயே பார்த்தீங்கன்னா நம்ம தொகுதியில புதுசா இந்த ஆட்சி வந்த பின்னாடி பத்து புதிய நெல் கொள்முதல் நிலையத்தை துவங்கி இருக்கிறோம். அதே மாதிரி ஏற்கனவே இதுவரை பதினெட்டு புதிய ரேஷன் கடை துவங்கி இருக்கோம். நாளை கூட உங்களுடைய ஆட்சி, இந்த ஆட்சி மக்களுக்கான ஆட்சி. எங்க அண்ணன் சொன்னார், தளபதி சொன்னாரு, இருநூறு தொகுதிகளை நாம் வெல்வோம் சொல்லியிருக்கிறார். நானும் இப்ப உறுதியா சொல்றேன், இருநூறு.